நம்மக்கிட்ட இந்த மாதிரி திக்கான ஸ்பூன், வெயிட்டான ஸ்பூன்ஸ் இருக்கும். இந்த ஸ்பூன்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃப்ரீசரில் போட்டு வைங்க. ஃப்ரீசரில் போட்டு வைக்கும்போது சில நேரம் நம்மகிட்ட ஐஸ் பேக் இல்லாமல் இருக்கும். அவசரமாக நமக்கு ஐஸ் பேக் தேவைப்படும். அடிபட்டுக்கிட்டாலோ ரத்தக்கட்டோ குழந்தைங்க திடீர்னு அடிபட்டுட்டு வந்தாங்களோ உடனே வைக்கிறதுக்கு நம்மள்ட்ட ஐஸ் பேக் இல்லைன்னா இது ஃப்ரீசரில் இருக்கும்போது நல்லா சில்லுன்னு ஆகிருக்கும். அப்போ இதை நம்ம ஒரு ஐஸ் பேக்குக்கு மாற்றாக யூஸ் படுத்தலாம். அப்புறம் நம்ம சில நேரம் சூடாக காஃபி டீ ஏதாச்சும் குடிச்சு நாக்கு நல்லா சுட்டுடும். அப்போ அந்த பேர்ன் டங் டங் அந்த நாக்கு சூடானதுக்கு நம்ம உடனே இந்த ஸ்பூனை நம்ம நாக்கில் ரப் பண்ணோம்னா அந்த எரிச்சல் சூடுனால ஏற்பட்ட அந்த வாய் வெந்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அது குறையும். இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா நம்ம இது நல்லா சில்லுன்னு ஆயிடும். இதை நமக்கு தேவைக்கு ஏற்ப பயன்படுத்திக்கலாம். எப்பயுமே ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இந்த மாதிரி ஃப்ரீசரில் போட்டு வச்சிருங்க. அப்புறம் ஃப்ரீசர் பயன்படுத்தும் போது முக்கியமானது இந்த இதை மறைக்காம என் திங்ஸை ஸ்டோர் பண்ணுங்க. இதை மறைச்சி வைக்கும்போது தான் நம்மளுக்கு கரண்ட் கன்சப்ஷன் அதிகமாகும். ஃப்ரீசரில் இரு கீழே இருக்க ஃப்ரீசரில் இல்லாமல் கீழே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்க பொருட்களும் ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. கீழேயும் இருக்குது மேலேயும் இருக்குது. அந்த வெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணாமல் வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதை எனக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதனால ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம பால் கவர் கட் பண்ணும்போது இந்த கார்னர் கட் பண்ணி இந்த மாதிரி சின்னதாக பீஸ் எடுத்துருவோம். இதை நம்ம அப்படியே குப்பையில் தூக்கி போடுவோம். சில கவர்களும் இப்படி தான் நம்ம கட் பண்ணுவோம். இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக் துகள்களை நம்ம அப்படியே தான் குப்பையில் போடுவோம். இதுதான் இப்படி பெருசாக இருக்கிறது கூட அவங்க வந்து ரீசைக்கிள் பண்ணி வேறு இதாக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க, ரீசைக்கிள் பண்ணிடுவாங்க. இது வந்து குப்பையில் போய் மக்காது. மண்ணோட நிலத்தடி நீர் மட்டத்தை பாதிக்கும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்பயே நம்ம தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தண்ணியெல்லாம் பத்திரமா கொடுத்துட்டு போகணும் இல்லையா? காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். அப்புறம் அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? அதை நம்ம மனசில் வச்சு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா இதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி கவர்க்குள்ளாரையே போட்டுருங்க. ஏன்னா நம்மளோட தூய்மை பணியாளர்கள் வந்து மக்கும் பொருள் மக்காத குப்பைன்னு தனியாக தான் எடுக்கிறாங்க. அவங்க இதை அப்படியே தனியாக எடுத்துருவாங்க, மண்ணோட வளமும் பாதிக்காமல் இருக்கும். ஆனால் அப்புறம் பால் கவர் கட் பண்ணும்போது முடிந்த அளவுக்கு இப்படி கட் பண்ணிடுங்க. இந்த துகள் வந்து வெளியில் போகாது இல்லையா? அதனால் குப்பைக்கு போகாமல் இது இந்த கவர்லேயே இது ரீட்டைன் ஆகும். அப்போ ரீசைக்கிளுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளீஸ் இதையும் ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம ட்ராவல் பண்ணும்போது இதெல்லாம் நம்மளுக்கு கூட இருந்தால் ஈஸியாக இருக்கும். நம்ம நான் சொன்னல, நம்ம கண்ணாடி போட்டு வர பாக்ஸ் எல்லாம் வந்து நம்ம வேஸ்ட்டாக தானே தூக்கி போடுவோம். அதை நம்ம நல்லா ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேஃப்டி பின்னுங்க எடுத்துக்கோங்க. சேஃப்டி பின்னுங்க எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி பீட்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. இது வந்து சாரீ வந்து உள்ளார இந்த ரிங் மாதிரி இருக்க இடத்துல சிக்கிக்காமல் நம்மளுக்கு ப்ரிவெண்ட் பண்ணும். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்படி ஆடாமல் இருக்கணும்னா ஃபெவிக்விக், ஃபெவிபாண்ட் ஏதோ ஒன்று போட்டு ஒட்டிக்கிட்டிங்கன்னா அது அப்படியே ஸ்டிக் ஆகிக்கும். அப்புறம் ஹூக்ஸ் எடுத்துக்கோங்க, நமக்கு தேவைப்படும் ஹூக்ஸு. அப்புறம் இந்த மாதிரி நூல் எடுத்து, ஊசி நூல் எடுத்து ஒரு ஜிப்லாக்கில் போட்டு ஒரு சின்ன கத்தி இதெல்லாம் போட்டு உள்ளார வச்சுக்கலாம். இதுவும் இது ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். நூல் கோக்கிறதுக்கு நம்ம இப்படி இந்த இடத்துல காட்டுறேன் உங்களுக்கு, ரொம்ப ஈஸியாக நூல் கோத்துடலாம். இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம இப்படி ஊசியை அதோட ஹோல் இருக்க பக்கத்தை திருப்பி போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு நாப் வரும். இது எனக்கு நல்ல யூஸ் ஆச்சு, அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஈஸியாக கோத்துடலாம். ஆன்லைனில் தான் கிடைக்கிது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இது. நான் முதல்ல யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு தடவை கொஞ்சம் வேகமாக இழுக்கும் போது இது கட் ஆயிடுச்சு. இதுவும் நல்லா யூஸ் ஆச்சு. அதோட எனக்கு இது நல்லா யூஸ் ஆகிட்டு இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது தையல் பிரிக்கிறதுக்கு. இது எப்படி தையல் பிரிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அது அதே மாதிரி நம்ம you use பண்ணிவிட்டு வேண்டான்னு தூக்கி போடுற பிரேசியர்ஸ்லேருந்து இந்த ஹூக் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி சில கலர் நூலுங்களை எடுத்து சுற்றி வச்சுட்டு ட்ராவல் அப்போ நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா திடீர்னு நமக்கு தேவைப்பட்டால் இது நல்லா யூஸ் ஆகும். எனக்கு இந்த ஐடியா ரொம்ப எனக்கு யூஸ் ஆச்சு. நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.